ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்க அதே மாதிரி ரிஷப லக்னக்காரங்க கோயிலில் போய் விளக்கேற்றுறதே வினையாக மாறும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லுவோம். என்னங்க இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் கோயிலில் போய் விளக்கா போட்டுக்கிட்டே இருக்காங்க, இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் விஷயம் இருக்குது. அதாவது விளக்குன்றது என்ன அப்படின்னா, விளக்குன்றது ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். நெருப்பு இருந்தால் தானே விளக்கெரியும். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிரிச்சுட்டோம். ஆன்மீகத்துக்கு ஒரு விஷயம், கோயிலுக்கு ஒரு விஷயம், நெருப்புக்கு ஒரு விஷயம், எல்லாமே இருக்குது. அதாவது நம்ம ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 12 ராசி இருக்கு. அந்த 12 ராசியில கோவிலை குறிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்றது தனுசு. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம், அதுதான் ஆன்மீக வீடு கோயில். அதே மாதிரி நெருப்புன்னு சொல்லியாச்சுன்னா 3 ராசி வரும். நெருப்பு ராசிகள்னு இருக்கு. மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இது மூணுமே நெருப்பு. ஸோ அப்போ வந்து என்னன்னா, தனுசை பொறுத்த வரைக்கும் கோயிலும் வருது, நெருப்பும் வருதுங்க, ரெண்டுமே இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வீட்டில் விளக்கேற்றுறது சாதாரண விஷயம், அது எல்லாருமே பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒருத்தர் கோயிலில் போய் விளக்கேற்றுறாரு அப்படின்னா என்ன ஒரு ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா தனுசு ராசி ஆக்டிவேட் ஆகும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனுசு. ஏன்னா தனுசு தான் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, கோயிலை குறிக்கக்கூடிய பாவம். அது வந்து நெருப்பு ராசி. ஸோ அதனால ஒருத்தர் கோயிலில் போய், நம்ம இப்போ ஒரு கோயிலில் போய், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, வேற எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க, போய் கோயிலில் விளக்கேத்துறீங்க அப்படின்னாலே முடிஞ்சுது. உங்களுடைய ஜாதகத்தில் தனுசு ராசியை ஆக்டிவேட் பண்ணுறீங்க, அதுதான் விஷயம். இப்போ அது ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு தன்மைகளில் பலன் மாறும். பல பேருக்கு நல்லதும் நடக்கும், சில பேருக்கு கெடுதலும் கண்டிப்பாக அதனாலேயே நடக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பல பேர் வந்து இந்த விஷயங்கள்லாம் புரியாமல் அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கூட ஏதாவது ஜாதகம் கன்சல்டேஷனில் சில பேருக்கு சொல்லுவோம், இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு. அடுத்த கேள்வி, நாங்கள் என்ன விளக்கு போடணும், எவ்வளோ விளக்கு போடணும், அவங்களே கேள்வி கேட்குறாங்க. நான் விளக்கு போட சொல்லவே இல்லையே, ஜஸ்ட்டு கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அர்ச்சனை அபிஷேகம் ஏதாவது பண்ணிட்டு வாங்க, அவ்வளோதானே எல்லாரும் கோயிலுக்கு போனால் பண்ணுறது, நீங்கள் ஏன் விளக்கு போடணும்னு சொல்கிறீங்க? இல்லைங்க, மற்ற ஜோசியர்லாம் பார்க்கும்போது அவங்க இந்த இவ்வளோ விளக்கு போடுங்க, இவ்வளோ நாள் போங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதனால கேட்டேன் அப்படின்னு. ஆனால் விஷயம் என்னென்னா, நான் என்னுடைய கன்சல்டேஷனில் யாருக்குமே இந்த விளக்கு போடு அந்த விளக்கு போடு எல்லாம் கோயிலில் பொறுத்த வரைக்கும் சொல்கிறதே இல்லை. காரணம் என்னென்னா, அது எல்லா நேரத்துக்கும் எல்லாருக்கும் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகாது, பல பேருக்கு நெகட்டிவாகவும் மாறும். இதுதான் இந்த ரிஷபராசிக்கு இது நெகட்டிவாக மாறும். எப்படி? ஏன்னா தனுசுன்றது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி, 8ஆம் வீடு.
ஸோ அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர் ஒருத்தர் இருக்கார், அல்லது ரிஷப லக்னக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் போறாரு, போய் ஏதோ ஒரு கோயிலில் போய் விளக்கு போடுறாரு. ஜஸ்ட்டு சிம்பிளாக அவர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி ஏதோ ஜோசியரை பார்க்குறாரு. ஜோசியரை போய் பார்த்தாச்சுன்னா அந்த ஜோசியர் சொல்றாரு, நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலில் போய் இவ்வளோ விளக்கு போடு அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர் ஏதோ பரிகாரம்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஜோசியர் சொல்றதை கேட்டுட்டு இவர் போய் ஏதோ ஒரு கோயிலில் விளக்கேற்ற ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில வீழ்ச்சிகள் வர ஆரம்பிக்கும். இது உறுதியான விஷயம். காரணம் என்னன்னா, தனுசு யாருக்கு என்ன பண்ணும் அப்படின்றது புரியணும். இப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அது அஷ்டமஸ்தானம். அஷ்டமம்னா தேவையில்லாத கஷ்டங்கள், அதுதான் விஷயம். இப்போ வந்து ஒருத்தர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி போய் விளக்கேத்துறாரு. கல்யாணம் ஆகுதோ இல்லையோ இருக்கிற வேலையை விட்டு அமுச்சிடுவாங்க வீட்டுக்கு. லே ஆஃப் நடக்கும், வீட்டில் வந்து வெட்டியாக உட்காந்துருப்பார், வேலை இல்லை அப்படின்னு. கல்யாணம் ஆகுதோ இல்லையோ இப்போ வேலை இல்லை. அதுக்கப்புறமேட்டு தேவையில்லாமல் கடனில் போய் மாட்டிக்கிறது, தேவையில்லாத பிரச்சனை, ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வர்றது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதிகமாக இவருக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா, இவர் ஏதாவது கோயிலில் போய் விளக்கு போட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த ரிஷபராசி இல்லை ரிஷப லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ஏதாவது கோயிலில் போய் விளக்கு இந்த மாதிரி ரெகுலராக போட ஆரம்பித்தோன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த விஷயங்கள் என்னெல்லாம், என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத தைரியமாக கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அதுதான் விஷயம். என்னன்னா, நல்லது நடக்குமாங்க அப்படின்னா நடக்காது, அதுதான் விஷயம். அதனால தான் சொல்கிறேன், பல பேர் வந்து கோயிலுக்கு போனாலே விளக்கு போடணுங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. இப்போ யாருமே அதெல்லாம் சொல்றது இல்லை. முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள்லாம் போய் கோயிலில் போய் விளக்கு போட்டு இருந்தார். கோயிலில் போவாங்க, அர்ச்சனை அபிஷேகம் சாமிக்கு ஏதாவது கும்பிட்டுட்டு வந்துட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். இல்லை கோயிலுக்கு வந்து ஏதாவது வந்து திருப்பணிக்கு காரியம் பண்ணணும், ஏதாவது விஷயம் கோயில் சார்பாக கேட்குறாங்கன்னா அது பண்ணணும், டொனேஷன் கொடுக்கறது. இல்லை கோயில் சின்ன கோயிலாக இருக்குது, அங்கே விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு பெருசாக வசதி இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது விளக்கு வாங்கி கொடுக்கலாம், அதில் தப்பே கிடையாது. ஆனால் இதில் எது தப்பாகுதுன்னா, எல்லாரும் போகிறவங்க எல்லாருமே போய் விளக்கேற்றுறது, அது மிகப்பெரிய தப்பு. ஒவ்வொரு ராசிக்கும் அது ஒவ்வொரு விதத்தில் பாதிப்பை கொடுக்கும். சில பேருக்கு அது நல்லது செஞ்சாலும் சில பேருக்கு அதனால தீமைகளும் உறுதியாக உண்டு. அது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்க இதெல்லாம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில டெஃபினட்டாக மிகப்பெரிய லெவலில் வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க, அனுபவிக்கிறாங்க. இது யாராலையும் மறுக்க முடியாத விஷயம், புரியுதுங்களா? ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த விதத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்க மட்டும் கோயிலில் போய் விளக்கு ஏற்றுடையாச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறமேட்டு சறுக்கல் உறுதியாக எதிர்பார்க்கும். ஸோ அதனால் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க முடிஞ்ச லெவலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் சரி சாமி கும்பிடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. கோயிலில் ஏதாவது டொனேஷன் பண்ணோன்னா அதுவும் பண்ணிட்டு வாங்க. ஆனால் விளக்கு மட்டும் எந்த கோயிலையும் ஏற்றவே ஏற்றாது. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.